திருமதி பிரகநாயகி சத்யநாராயணன். நேயர்கள் இதுவரை கேட்டது ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்கிய நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரங்களில் ஒன்றான வித்வக்கோட்டு தலம் பற்றிய உரையாகும். அடுத்தபடியாக நாம் கேட்கவிருப்பது பேராசிரியர் சூரியநாராயணன் வழங்கக்கூடிய முத்துசாமி தீட்சிதர் பற்றிய உரை. அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இறுதியாக வரும் அந்த சிறப்பு நிகழ்ச்சியில் டாக்டர் திரிபுர சூடாமணி அவர்கள் சீவக சிந்தாமணியில் பெண்கள் என்ற தலைப்பில் இன்று விரிவுரையாற்றளிக்கிறார். முதலில் நாம் இதோ பேராசிரியர் சூரியநாராயணன் உரையை கேட்போம்.
அன்பிற்கினிய ஞானமயம் நேயர்களுக்கு சந்தானம் சூரியநாராயணன் அன்பு வணக்கங்கள். என்னை இந்த நிகழ்ச்சியிலே உற்சாகப்படுத்தி ஊக்கமூட்டி வரும் திரு கல்யாண்ஜி அவர்களுக்கும் லண்டன் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகுதியிலே சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதருடைய வரலாறு பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் மூவரும் சங்கீத மும்மூர்த்தி என்று அழைக்கப்பட்டு கொண்டாடப்படுபவர்கள். இதிலே முத்துசாமி தீட்சிதருடைய வரலாறு பற்றி சில சுவையான செய்திகள், நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை நாம் இன்று சிந்திப்போம். இவர் தாய் தந்தையர் ராமசாமி தீட்சிதர், சுப்புலட்சுமி அம்மாள் ஆவார்கள். இவர் பிறப்பிற்கு முன் அந்த பெற்றோருக்கு வெகு நாட்கள் குழந்தை இல்லாமல் இருந்தது. ஸோ வருத்தப்பட்டு அவர்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று அங்கே முத்துக்குமார சுவாமி சன்னதியில் அவரையும் பாலாம்பிகா சமேத வைத்தியநாத சுவாமியும் தரிசனம் செய்து சில நாட்கள் விரதம் இருந்தார்கள். ஒரு நாள் கனவிலே பாலாம்பிகை தோன்றி ராமசாமி தீட்சிதர்கிட்டே ஒரு முத்து மாலையை அளித்ததாக கனவு வந்தது. அதே நேரத்திலே அவருடைய மனைவிக்கும் புடவையிலே மஞ்சள் குங்குமம் மற்றும் விழுந்தது போன்ற ஒரு கனவும் வந்தது. இருவரும் காலையில் சந்தித்துக் கொண்ட போது இந்த விஷயங்களை பரிமாறிக்கொண்டார்கள். சிறிது நாள் கழித்து முத்துசாமி தீட்சிதர் அவர்கள் அவதரித்தார். அங்கு முத்துக்குமார சுவாமியின் சன்னதியிலே இவர் பிறந்ததனால் இவருக்கு முத்துக்குமார சுவாமி என்றே பெயரிட்டார்கள். பின்னாளிலே அது முத்துசாமி தீட்சிதர் என்று ஆனதாக நாம் அறிகிறோம். இவர் இயற்றிய கீர்த்தனைகள் மிக அரிதான ராகங்களை கொண்டவை. எட்டு வேற்றுமைகளை நாம் குறிக்கும் விதத்தில்தான் கீர்த்தனைகளை இயற்றிருக்கார். வெவ்வேறு தாளங்களிலே கீர்த்தனை இயற்றியுள்ளார். இவர் தன் தந்தையான ராமசாமி தீட்சிதர் வந்து சங்கீதத்தை முறைப்படி பயின்றார். வேங்கடவகியின் சாஸ்திரங்களையும் எல்லாவற்றையும் அவர் கற்றுக் கொடுத்தார். இவர் வேதம், ஆகமம், ஜோதிஷம் இது போன்ற பல துறைகளில் கைதேர்ந்து விளங்கினார் தீட்சிதர் அவர்கள். சிறு வயதிலே இவருக்கு அந்த பரம ஞானம் ஏற்பட்டது. இவர் பெரும்பாலும் சம்ஸ்கிருதத்திலே பாடல்கள் எழுதினாலும் தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளிலும் பாடல் இயற்றுவதால் நமக்கு கிடைக்க வருகிறது.
இவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரம் அன்று பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் காலமானார். இவருடைய ச கீர்த்தனைகளிலே அந்த தலத்தின் வரலாறு, உபதேவதைகளை பற்றிய விஷயங்கள் போன்ற பல விஷயங்கள் அதிலே அடங்கியுள்ளன. அந்த கீர்த்தனைகளை படித்தாலே நாம் பலவேறு விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இயலும். அப்படிப்பட்ட பொருள் புரிந்த மந்திர சப்தம் நிறைந்த மந்திர சாஸ்திரத்தினுடைய கீர்த்தனையை இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய கீர்த்தனையிலே பல கீர்த்தனைகள் இன்றும் கச்சேரியிலே பாடப்பட்டு வருகின்றன. அது இவர் கீர்த்தனைகள் இல்லாமல் கச்சேரி முழுமை அடையாது. இவர் வட இந்தியா செல்ல வட இந்தியாவில் எல்லா இடத்திலும் இவர் வந்து பயணித்திருக்கிறார். எப்படி ஆதிசங்கரர் பயணித்தாரோ அதுபோல் இவர் கால்படாத இடமே கிடையாது என்று சொல்லலாம். வடக்கே காத்மாண்டு, பத்ரிநாத் போன்ற தலங்களிலும் இவர் சுற்றி வந்துள்ளார். வடக்கே சென்றபோது அங்கே இருக்கும் இந்துஸ்தானி ராகங்களையும் நம்முடைய கர்நாடக இசையிலே புகுத்தியவர் இவர். உதாரணமாக அகிலாண்டேஸ்வரி என்று அழைக்கப்படும் துஜாவந்தி ராகம் அங்கே இந்துஸ்தானிலே ஜே ஜெயவந்தி என்று அழைப்பார்கள். அதை துஜாவந்தி என்று மாற்றி இவர் அதே ராகத்தை இயற்றியுள்ளார். நாம் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் ஐநா சபையில் பாடி பிரபலப்படுத்திய ஸ்ரீ ரங்கபுர விகாரா என்ற பிருந்தாவன சாரங்கா அந்த ராகத்தையும் இவர் நம்ம கர்நாடக சங்கீதத்தை புகுத்தார். இதுபோல் எண்ணற்ற ராகங்களை அவர் கர்நாடக சங்கீதத்தை நுழைத்து புது புது கீர்த்தனைகளை இயற்றியுள்ளார். இவர் நவாவரண கீர்த்தனைகள் என்ற பெயரும் பஞ்சலிங்க தல கீர்த்தனைகளும் அபயாம்பாள் நவாவரணம், கமலாம்பாள் நவாவரணம் போன்ற எண்ணற்ற கீர்த்தனைகள் இயற்றியுள்ளார். அவற்றெல்லாம் பிற்பகுதியில் வெவ்வேறு எபிசோடிலே நம்ம அதை பார்க்கலாம். இவர் மந்திர சாஸ்திரத்தில் நிபுணர். அதனால் இவருடைய கீர்த்தனையிலே அந்த மந்திர சாஸ்திரங்கள் இருப்பதை நம்ம பார்க்கலாம். இவர் அவர் மிக புலமை வாய்ந்தவராக இருந்தார். ஒரு தடவை திருவாரூருக்கு அங்கே சின்னையா முதலியார் என்ற முத்துகிருஷ்ண முதலியார் அவர்கள் திருவாரூர் தியாகராஜ தேசம் வந்தார். அப்பொழுது இவர் புலமையை கேள்விப்பட்டு தன்னுடன் மணலிக்கு வருமாறு அந்த குடும்பத்தை அழைத்தார். ஸோ அங்கிருந்து அவர் வந்து முத்துசாமி தீட்சிதர் குடும்பமே மணலிக்கு சென்றது. அந்த நேரத்திலே அந்த ஜமீன்தாரை பார்க்க சிதம்பரநாத யோகி என்ற ஒரு பெரிய தவசீலர் வந்தார். இவருடைய புலமையை கண்டு அவர் ராமசாமி தீட்சிதரிடம், நான் காசிக்கு செல்கிறேன், என்னுடைய துணைக்கு முத்துசாமி தீட்சிதரை அனுப்பு என்று சொன்னார். அதை கேட்டு ராமசாமி தீட்சிதரும் முதலில் தயங்கினாலும் பிற்பாடு அவரிடம் அனுப்பித்தார் அனுப்பி வைத்தார். அங்கே ஐந்தாண்டு காலம் முத்துசாமி தீட்சிதர் தங்கி அவருக்கு எல்லாவித உதவிகளும் செய்வது, பூஜைக்கு பொருள் எடுத்து கொடுப்பது, வெவ்வேறு ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார்.
இப்படி இருக்கையில் ஒரு நாள் சிதம்பரநாத யோகி தீட்சிதர் அழைத்து, முத்துசாமி, நீ இன்று உனக்கு கங்கையிலே இன்னைக்கு அம்பாள் சரஸ்வதி தேவி ஒரு பெரிய பரிசளிக்கப் போகிறாள், நீ என்று கங்கையிலே மூழ்கி கங்கை சரஸ்வதி தேவியை நீ ஜெபித்துக் கொண்டு என்று சொன்னார். இருவரும் கங்கைக்கு சென்றார்கள். இவரும் தன்னுடைய குருநாதர் சொல்லியபடியே கங்கையிலே இறங்கி கையை நீட்டிக்கொண்டு சரஸ்வதி தேவி ஜபித்துக் கொண்டே இருந்தார். அப்பொழுது திடீரென்று அவர் கையிலே ஒரு பொருள் அகப்பட்டது. ஒரு அற்புதமான ஒரு பொருள், ஒரு பரிசு பொருள் சரஸ்வதி இழந்தாள். அதே நேரத்தில் சிதம்பரநாத யோகியும் கங்கையிலே மூழ்கி ஜலசமாதியானார். அவர் கையில் கிடைத்த அந்த பொருள் என்ன, அவர் இயற்றிய கீர்த்தனைகளாம் என்னென்ன, அவற்றின் பொருள்கள் என்ன, அதனுடைய அற்புதங்கள் என்ன என்பதாமற்றில் மற்றொரு பகுதியில் சிந்திப்போம். வணக்கம்.